சொந்தங்களுக்கு வணக்கம். தேர்தல் நேரம் சூடு பிடித்து விட்டது. இந்த சமயத்தில் சில விஷயங்களை பற்றி நான் இந்திய நாட்டின் குடிமகன் என்ற பொறுப்பில் சில விஷயங்களை பற்றி சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறேன். காரணம், நான் 15 வருடத்துக்கு அதிகமாக தட்சண நாடார் சங்கத்தில் டைரக்டராக இருக்கிறேன். இன்றைக்கி நான் தான் மூத்த டைரக்டரு. இப்போது நம்ம வந்து இப்போ எலெக்ஷன் இந்த நேரத்தில் எம்பி எலெக்ஷன் நடக்குது. இது வந்து நாடு சிதறடியாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு எலெக்ஷன். அதுக்கு ஒரு ஒற்றை தலைமை வேணும். அதுக்கு நமக்கு இன்றைக்கி மோடி தான் சூட்டான ஆளாக தெரியுது, நடுநிலையான்னு பார்த்தா. அப்போது நம்ம மோடிக்கு தான் ஓட்டு போடணும். சின்னத்தை தான் பார்க்கணும். மோடி, தாமரை, இதுதான் பார்க்கணுமே வெளியே. வேறு தனிப்பட்ட ஆட்கள் எதையுமே நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. அது தனிப்பட்டது. ஏன் நம்ம ஜாதிக்கு கொடுக்கல, அடுத்த ஜாதிக்கு கொடுத்துருக்காங்க, போயிருக்காங்கங்கிறதெல்லாம் சாதாரண. அது எம்எல்ஏ எலெக்ஷனில் பேச வேண்டியது. பிராந்திய கட்சிகள் தான் அந்த ஜாதியை முன்னிறுத்தும். மத்தியில் உள்ள தேசிய கட்சி வந்து ஜாதியை முன்னிறுத்தாது. அது வந்து இப்போ முன்னால் காங்கிரஸாக இருக்கும்போதும் சரி, தேசிய கட்சி இப்படி தான் இருப்பாங்க. மேலும் கட்சியில் பிஜேபியில் 5 பேருக்கு நம்ம நாடார் ஆள் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மற்ற கட்சிகளில் ஒரு சீட்டு கூட கொடுக்காத ஆட்கள்லாம் இருக்காங்க. இன்னும் பிஜேபியில் நான் இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் டாக்டர் சந்திரபோஸ்ன்னு சொல்லி எங்கள் அண்ணாச்சி, அவர் தான் முதல் தலைவர். சாத்தான்குளம் பக்கம் சுட்டங்குட்டைன்னு சொல்லி ஒரு கிராமத்தில் உள்ள டாக்டர் சந்திரபோஸ் என்னுடைய அண்ணை, அவர் பிஜேபி மாநில தலைவராக இருந்தார். எங்கள் வீட்டுக்கு அத்வானி வந்தாங்க. நாங்கள் ரொம்ப பெருசாக ஹானர் பண்ணோம் அந்த நேரம். அப்படி காரணம் ஒரு இந்துயிசங்கிறது இல்லை, இங்கே பார்க்கணும். இந்துயிசங்கிறதுன்ட்டு இல்லை, ஒரு நல்ல தலைமை வேணும்னா இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் பிஜேபிக்கு தான் இதாக இருக்குது. மற்றவங்க ஒரு பிரதமர் வேட்பாளர் கூட சொல்ல முடியலையே, ஒன்றும் சொல்ல முடியல, ஒன்றும் பண்ண முடியாது. நாடு எதிர்த்தா எல்லாம் சுற்றி வர பகைவர்கள் இருக்காங்க. சைனா, பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி பிரச்சனை இருக்குது. இது எதையும் சமாளிக்க முடியாத சூழ்நிலை. மோடி மட்டும்தான் அதை சமாளிக்க முடியும். என்னுடைய இதுகளை பற்றி விவரம் நான் அந்த இது பேப்பரில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாம் இதுதான் எழுதியிருக்கோம். அதை ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கேன். நீங்கள் பார்த்து எல்லாருமே வேறு எந்த இதுவுமே பார்க்கப்படாது. இலை தலை கொலை எதுவுமே பார்க்காம ஒரே கொள்கை பிஜேபி மோடி. பிஜேபிக்கு ஓட்டு போடணும், மோடிக்கு ஓட்டு போடணும். இதுதான் மற்ற இதுதான் நமக்கு இதே ஒழிய மற்ற கேண்டிடேட்டு எதுவுமே முக்கியம் கிடையாது. கேண்டிடேட் முக்கியம் வந்து மாநில பிராந்திய கட்சிகளுக்கு தான் அது பொருந்தும். தேசிய கட்சிகளுக்கு அது காங்கிரஸாக இருக்கும்போதும் சரி பொருந்தாது. காங்கிரஸ் இப்போ சரியாக இல்லை, காங்கிரஸ் இல்லை. அதனால் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும். மக்கள் எல்லாரும் எதையும் ஒரு மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு சொல்லி தேவையில்லாத இதுகளை பற்றியெல்லாம் யோசிக்காமல் மெஜாரிட்டியாக இருக்கிற பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க. பிஜேபி தான் நாட்டை காப்பாற்ற முடியும். வணக்கம்.